அப்படியே இங்கே கவர் பண்ணி
மேலேருந்து கவர் பண்ணு.
ஆரம்பிக்கலாமா?
ஆ.
ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
இல்லை, இருக்கு, பார்த்துங்க. நீங்கள் எது எடுத்து வரலையா?
நமக்கு எதுவும் இங்கே வேலை
அப்படிங்களா?
அண்ணாமலையனும் அண்ணா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம், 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 சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம், ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம், ஹராய நம ஓம்.
அரகர அரகர ஹராய நம ஓம்.
அரகர அரகர ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம், ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம், ஹராய நம ஓம்.
அரகர அரகர ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம், ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம், ஹராய நம ஓம்.
அரகர அரகர ஹராய நம ஓம்.
அரகர அரகர ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ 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 சிவாய நம ஓம்.
அருணாச்சல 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 சிவ சிவாய நம ஓம்.
ஆரூர் அரசே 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம். ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம். ஹராய நம ஓம்.
ஹரஹர ஹரஹர ஹராய நம ஓம்.
ஹரஹர ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம். ஹராய நம ஓம். இப்போ இந்த தளத்தில் நாம் பதிகத்தை எல்லாம் பாடி இந்த வரலாற்றை எல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நாம் மறுபடியும் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கக்கூடிய அந்த இறைவனை நாம் அந்த வரலாற்றின்படி நாம் மனதிலே நிறைத்து அதுக்கப்புறம் அந்த சுவாமியை வழிபாடு பண்ணும்போது நமக்கு இந்த திருக்கோயிலினுடைய பயன் நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நாம் எல்லாரும் அமர்ந்து திரு வரலாற்றினை நாம் முதல்ல கேட்போம், படிப்போம். அதுக்கப்புறம் பதிகத்தை பாடிட்டு அதுக்கப்புறம் இறைவனை நாம் தரிசனம் பண்ணுவோம். சிவாய. எல்லாரும் பக்கத்துலேயே உட்காருங்க.